அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை வாழ்த்துகின்றோம், வரவேற்கின்றோம். தவக்காலத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமையாகிய இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவினுடைய பாடுகளை தியானிக்கின்ற மிகச் சிறப்பான ஒரு நாளாக அமைந்திருக்கின்றது. இந்த ஆண்டுக்குரிய முதலாவது தவக்காலத்தினுடைய சிலுவை பாதையை இன்றைக்கு நாம் செய்ய இருக்கின்றோம். இந்த பதினான்கு நிலைகளுமே நம்முடைய வாழ்வுக்கு உரம் சேர்க்கின்ற ஒன்றாய் இருக்கட்டும். நாம் செய்கின்ற இந்த தவ முயற்சி உண்மையிலேயே இறைவனுக்கு பிரியமானதாக இருந்து இறை அருளை நமக்கு பெற்றுத்தரட்டும். கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தை இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து தரப்பட்டிருக்கிறது. நமக்காய் வாசித்து தர கேட்போம், பயன் பெறுவோம்.
உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்துக் கொள்ளாதிருப்பது அன்றோ நாம் விரும்பும் நோன்பு. இறைவாக்கினர் எசையா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி எட்டு, இறைவார்த்தைகள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. இறைவனாகிய ஆண்டவர் கூறுகிறார்: பேரொலி எழுப்பி கூப்பிடு, நிறுத்திவிடாதே, எக்காளம் முழங்குவது போல் உன் குரலை உயர்த்து. என் மக்களுக்கு அவர்களின் வன் செயல்களையும் யாக்கோபின் குடும்பத்தாருக்கு அவர்களின் பாவத்தையும் எடுத்து கூறு. அவர்கள் நேர்மையானவற்றை செய்யும் மக்களினம் போலும் தங்கள் கடவுளின் கட்டளைகளை கடைபிடிப்போர் போலும் நாள்தோறும் என்னை தேடுகின்றார்கள். என் நெறிமுறைகள் பற்றிய அறிவை நாடுகிறார்கள். நேர்மையான நீதி தீர்ப்புகளை என்னிடம் வேண்டுகின்றார்கள். கடவுளை அணுகி வர விளைகின்றார்கள். நாங்கள் உண்ணா நோன்பிருந்த பொழுது நீர் எங்களை நோக்காதது ஏன்? நாங்கள் எங்களை தாழ்த்தி கொண்ட போது நீர் எங்களை கவனியாதது ஏன் என்கின்றார்கள். நீங்கள் நோன்பிருக்கும் நாளில் உங்கள் ஆதாயத்தையே நாடுகின்றீர்கள். உங்கள் வேலையாட்கள் அனைவரையும் ஒடுக்குகின்றீர்கள். இதோ வழக்காடவும் வீண் சண்டையிடவும் கொடும் கையால் தாக்கவுமே நீங்கள் நோன்பிருக்கின்றீர்கள். இன்று போல் நீங்கள் உண்ணா நோன்பிருந்தால் உங்கள் குரல் உன்னதத்தில் கேட்கப்படாது. ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாளையோ நான் உண்ணா நோன்பின் நாளாக தெரிந்து கொள்வது? ஒருவன் நாணலைப் போல் தன் தலையை தாழ்த்தி சாக்கு உடையையும் சாம்பலையும் அணிந்து கொள்வதா எனக்கு ஏற்ற நோன்பு? இதையா நீங்கள் நோன்பு என்றும் ஆண்டவருக்கு உகந்த நாள் என்றும் அழைக்கின்றீர்கள்? கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையல்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தை உடைப்பதும் அன்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு? பசித்தோர்க்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும் உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு? அப்பொழுது உன் ஒளி விடியல் போல் எழும். விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும். உன் நேர்மை உனக்கு முன் செல்லும். ஆண்டவரின் மாட்சி உனக்கு பின் சென்று காக்கும். அப்போது நீ ஆண்டவரை மன்றாடுவாய், அவர் உனக்கு பதிலளிப்பார். நீ கூக்குரல் இடுவாய், அவர் இதோ நான் என்று மறுமொழி தருவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை.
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 கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவி அருளும். என் பாவம் அற்றுப் போகும்படி என்னை தூய்மைப்படுத்தி அருளும்.
நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை.
நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதீர்கள். அப்பொழுது படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார்.
ஆண்டவர், இந்த செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பிரிவு ஒன்பது, வாக்குகள் பதினான்கு பதினைந்து. யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பிருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பிருப்பதில்லை என்றனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கின்ற வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும். அப்போது அவர்களும் நோன்பிருப்பார்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, காலத்தினுடைய ஓட்டத்திலே இன்றைக்கு நாம் பல மாற்றங்களை பெற்றுக்கொள்கின்றோம். இந்த மாற்றங்கள் அர்த்தமுள்ளதாய் அமைந்திருக்கின்றதா அல்லது என்னை ஆண்டவரோடு இணைக்கச் செய்கின்றதா? அவருடைய அருளை நான் பெற்றுக்கொள்ள அது எனக்கு துணையாக இருக்கின்றதா என்கின்ற இந்த கேள்விகளை எல்லாம் கேட்டு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டத்திற்குள்ளாக நாம் இந்த நாட்களிலே வந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையான நோன்பு என்ன? எது நோன்பு? இன்று நேற்றல்ல, இறைவாக்கினர் அன்றே மிக அற்புதமாக கூறியிருக்கின்றார். உங்களை வருத்திக் கொள்வது, மற்ற பிற மாந்தர்களை ஒடுக்குவது, இதுவா நான் விரும்புகின்ற நோன்பு? சாக்கு உடையையும் சாம்பலையும் அணிந்து கொள்வதா எனக்கு ஏற்ற நோன்பு என்கின்ற இந்த கேள்விகளையெல்லாம் அன்றே இறைவாக்கினர் வழியாக தந்தையாம் கடவுள் மனுக்குலத்தை பார்த்து கேட்டிருக்கின்றார். ஆனால் இன்றைக்கும் நாம் நம்முடைய வாழ்விலே நோன்பு என்று சொல்லிக்கொண்டு உடைகளை மாற்றிக்கொள்வதும் காலணி இல்லாமல் இருப்பதும் இவ்வாறு ஒரு சில வெளி அடையாளங்களை குறித்து முக்கியத்துவம் கொடுத்து அதிலே நாம் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையான நோன்பு என்பது எது என்பதனை மிக அற்புதமாக அழகாக விவரித்து கூறியிருக்கின்றார். இந்த தவக்காலத்திலாவது ஒரு புதிய மாற்றத்தை நாம் காணக்கூடாதா? வெளிப்புற அடையாளங்களால் கடவுளை மகிழ்வுபடுத்திவிட முடியாது என்பது உண்மை. என்னை நானே வருத்திக் கொள்வது என்பது ஆண்டவருக்கு உகந்த செயலாய் இருந்திடல் முடியாது. மாறாக இறைவாக்கினர் வழியாக ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருப்பது போல நாம் உண்மையிலேயே நோன்பு இருக்க விரும்புகின்றோம் என்று சொன்னால் பிறரை, பிறருடைய தேவைகளை, பிறருக்கான நல்ல ஊழியத்தை நாம் செய்து அவர்களுடைய வயிற்றுப்பசியை ஆற்றுவதும், அவர்களுடைய தாகத்தை தணிப்பதும், அவர்களுக்கு தேவையானவைகளை செய்து கொடுப்பதும், அவர்கள் மீது அக்கறை கொள்வதும் தான் உண்மையான நோன்பாய் இருக்க முடியும். இந்த தவக்காலத்திலாவது இத்தகைய ஒரு சிந்தனையோடு நாம் நம்முடைய வாழ்விலே பயணிக்க அருள் வேண்டுவோம். அப்பொழுது உண்மையிலேயே நிறைவான அருள் பெற்ற மாந்தர்களாய் நாம் நம்முடைய வாழ்விலே பயணப்பட முடியும். இறை ஆசீர் என்றும் நம்மோடு நிறைவாய் தங்கியிருக்கும். உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களது இனிதான நல்வாழ்த்துக்கள். நன்றி. ஆமென்.